Hi Samarnath CapitalMart. So இன்றைக்கி வந்து Nifty மார்க்கெட் வந்து செம்மையாக சூப்பராக முடிஞ்சிருக்குது. ஆனால் சந்தோஷப்பட தான் முடியல, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. நம்ம காலம் சென்ற ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா சொன்னார் இல்லையா, மூட்டைக்காரம்மாவையும் வந்துட்டு மார்க்கெட்டையும் புரிஞ்சிக்கவே முடியாது அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு பயம்தான். அது எதனால் அப்படின்றது நான் ஃபர்தராக வீடியோக்களை சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு டாடா ஐபிஓ, டாடா கேபிட்டல் ஐபிஓ வந்து இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிருக்கு. இன்றைக்கி, நாளைக்கு, நாளைக்கு 2-3 நாள் ஓப்பனில் இருக்கும். அது வந்து ஒன் ஆஃப் the ஒரு பிக்கஸ்ட் ஐபிஓ. நம்ம ஏற்கனவே வந்து எல்ஐசி, கோல் இந்தியா, ஹுண்டா எல்லாம் ஒரு பிக்கஸ்ட் ஐபிஓன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து இதுவும் நல்ல ஒரு பிக்கஸ்ட் ஐபிஓ. அதை பற்றி டீட்டெயில் கொஞ்சம் பார்ப்போம். தென் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஐபிஓவில் லிஸ்ட் ஆன ஸ்டாக் வந்து லிஸ்ட் ஆகிருக்கு இன்றைக்கி, பேஸ் டிஜிடெக் அப்படின்றது. ஸோ அது எப்படி இன்றைக்கி பெர்ஃபார்ம் பண்ணுறது அது எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். அதே மாதிரி 4 ஸ்டாக் நம்ம பார்ப்போம் இல்லையா, அதில் Fortis, Max Health Care, Avenue Supermart and Sammaan Capital. So எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்குறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். ஸோ எப்போவுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா நம்முடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி நம்முடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரிக்வஸ்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், அண்ணனுக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரைட். ஸோ இன்றைக்கி Nifty வந்து 183 பாயிண்ட்டு நல்ல செமையாக வந்து ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. எதிர்பார்த்ததை விட நல்லாவே முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஏன் சந்தோஷப்பட முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, mid cap, large cap okay, mid cap okay. ஆனால் ஸ்மால் கேப் வந்து இன்ஃபேக்ட் வந்து மார்னிங்ல எல்லாம் நிறைய நேரங்களில் வந்து மைனஸில் தான் இருந்தது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு மார்ஜினல் ப்ளஸ் ஒரு 14 பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. மைக்ரோ கேப் நெகட்டிவ்ல இருக்குது. ஸோ எப்போவுமே ஒரு நல்ல ஒரு டைரக்ஷன் அப்படின்னாக்கா எல்லா கேப்ஸும் லார்ஜு, மிட்டு, ஸ்மால், மைக்ரோ எல்லாமே வந்து ஒரே மாதிரி ஒரே டைரக்ஷன் இருக்கணும், சிங்க் ஆகணும். பட் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மிட் அண்ட் மைக்ரோ வந்து ஒரு ஹாப்பியாக இல்லை, இது ரெண்டும் ஓகே. ஸோ இது வந்து என்ன ஒன்றாக்கா மேபி நாளைக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்து ஒரு புல் பேக் வரலாம் அப்படின்ற ஒரு சந்தேகம், அந்த ஒரு ஐயம், அந்த ஒரு பயம் தான் எனக்கு. அதான் தான் அப்படி சொன்னேன். இன்னொரு ரீசன் வந்துட்டு இன்றைக்கி மார்க்கெட் நல்லா இவ்வளோ போயிருக்குது. ஆனால் விக்ஸ் பார்த்தீங்கன்னா அது 1.59% ஏறி இருக்குது, 10.22ல் இருக்குது. ஆக்சுவலி அது இறங்கி இருக்கணும். ஸோ இதுவும் ஏறி இருக்குது. ஸோ இந்த ஒரு கான்ட்ராடிக்ஷன், அந்த கேப்ஸ்குள்ளே இருக்கிற ரெண்டு கேப்பை ஒரு டைரக்ஷன், இது ஒரு டைரக்ஷன்ன்ற மாதிரி இருக்குது. விக்ஸு வந்து கொஞ்சம் மாறி இருக்குது. ஸோ இதுதான் வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது. பட் ஓவராலாக வந்து சென்டிமெண்ட் நல்லா தான் இருக்குது. அதெல்லாம் சார்ட்டில் பார்க்கலாம். தென் Bank Nifty இன்றைக்கி 515 பாயிண்ட் பாசிட்டிவ் முடிஞ்சிருக்கு. Nifty IT super டூப்பராக வந்து 772 பாயிண்ட் வந்து நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. செக்டர் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆப்வியஸ்லி வந்து Nifty IT 2.28% நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோஷர் கொடுத்துருந்தது. ஹெல்த் கேர் வந்து 1.29%. ஸோ இது ரெண்டும் நல்ல ஒரு டாப் செக்டர் பெர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு. நெகட்டிவ் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா Nifty மீடியா வந்து -0.90%, கிட்டத்தட்ட 1% சொல்லலாம். அதே மாதிரி மெட்டலும் 1% நியர்லி அப்படின்ற மாதிரி சொல்லலாம். மீடியா வந்து இப்போ ரீசெண்டாக நல்லா ஒரு பெர்ஃபார்ம் பண்ண ஒரு என்னது செக்டர். பட் அது ஒரு சைக்கிளிங்கில் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. Nifty மெட்டல் லாஸ்ட் வீடியோவில் தான் பார்த்தோம், நல்ல ஒரு ஆல் டைம் ஹை போயிருந்தது. போன உடனே நல்ல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் பொருட்களை ப்ராஃபிட் புக்கிங் பண்ணி இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட நியர்லி 1% வந்து இறக்கி விட்ருக்காங்க. பட் ஓவரால் சென்டிமெண்ட் வந்து இது நல்லா தான் இருக்குது. ஸோ இதுதான் செக்டோரல் பற்றினது. தென் நம்ம ஓவரால் மார்க்கெட் டைரக்ஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி ஐபிஓ டீட்டெயில் பார்க்கலாம். ஸோ டாடா கேபிட்டல் சொல்லியிருந்து இன்றைக்கி வந்து இந்த ஐபிஓ வந்து ஓப்பன் ஆகிருக்கு. இன்றைக்கி, நாளைக்கு, நாளை நாளைக்கு 3 நாள் வந்து ஓப்பனில் இருக்கும். ஸோ இது இஷ்யூ சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 15,511 crores வந்து இதோட இஷ்யூ சைஸ். ஸோ இது another one of the biggest ஐபிஓன்னு சொல்லலாம். அந்த எல்ஐசி, கோல் இந்தியா, ஹுண்டாய் இதெல்லாம், அதே மாதிரி பேடிஎம், இதெல்லாம் வந்து பெரிய பெரிய ஐபிஓஸ் இது. ஸோ அந்த வகையில் இதுவும். ஆனால் பல பேர் பயப்படுறது என்னன்னாக்கா, இந்த பெரிய ஐபிஓக்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சப்சிக்வெண்ட் டேஸில் வந்து நல்ல கீழே வந்துட்டு நியர்லி ஒரு வருஷமே நல்ல கீழே போயிட்டு அதுக்கப்புறம் தான் மேலே வந்திருக்கு. இது மாதிரி இது ஆயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. ஆனாலும் என்ன ஒரு என்ன சந்தோஷம் அப்படின்னாக்கா அது மாதிரி இது இருக்காது அப்படின்றது. காரணம், டாடா குரூப் பற்றி நமக்கு நல்லாவே தெரியும், நல்ல ஒரு அருமையான ஒரு குரூப். ஸோ அந்த வகையில் வந்து இது நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்றது இருக்குது. ஸோ காலையிலேயே வந்து ஒரு நியூஸ் என்னன்னாக்கா நியர்லி 26% வந்து காலையிலேயே வந்து ஃபில் ஆயிடுச்சு, சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. ஸோ ரிமைனிங் 75 இன்னும் ஒரு 2 நாளில் கண்டிப்பாக வந்து நிறைய ஆகிடும், 100% ஆகிடும்ன்ற மாதிரி தான் தோணுது. பார்க்கலாம். தென் இன்றைக்கி லிஸ்டட் ஆன் ஐபிஓ ஸ்டாக் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இது வந்து இன்றைக்கி வந்து லிஸ்ட் ஆனது பேஸ் டிஜிடெக் அப்படின்றது மெயின் போர்டில் வந்து லிஸ்டே இருந்தது. ஸோ இதோடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி -0.5%. காலையில் கொஞ்சம் நல்லா தான் இருந்தோம். இஷ்யூ ப்ரைஸ் வந்துட்டு 219, லோ வந்து 207 போயிருந்தது, ஹை வந்து 231 போயிருந்தது. கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருந்தது. அப்புறம் டே ஆஃப்டர் ரிமைனிங் டேயில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மைனஸில் வந்து -0.5ல் முடிஞ்சிருக்கு. ஒரு பெரிய மைனஸ் இல்லைன்னா கூட வந்து ஃபஸ்ட் டே ஒரு சென்டிமெண்ட் இருக்கும் இல்லையா? ஸோ கம்பெனி மேனேஜ்மெண்ட்டுக்கும் சரி, ஐபிஓவில் ஷேர்ஸ் வாங்கினவங்களுக்கும். ஸோ அது கொஞ்சம் நெருடலான விஷயமாக இருக்கிறது. ரைட். தென் நம்ம Nifty பார்க்கலாம். ஸோ Nifty வந்து 25,000 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நல்லாவே வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து பிரேக் ஆகி நல்ல ஒரு டெசசிவ் கேண்டில் என்ன சொல்லலாம், நல்ல ஒரு ஸ்ட்ராங் க்ரீன் கேண்டில் வந்து கிராஸ் ஆயிருக்கு. 25,078ல் வந்து இன்றைக்கி மார்க்கெட் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ ஹை வந்து 25,096 வரைக்கும் போயிருந்தது. கிட்டத்தட்ட ஹைலியே வந்து முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதனுடைய டார்கெட் வந்து இப்போ லாஸ்ட்டு ஸ்விங் ஹை 25,000 அரௌண்ட் 450 வரைக்கும் போயிருந்தது. ஸோ அதுதான் வந்து இப்போ இமீடியட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா அந்த டைம்லேயே வந்துட்டு 26,650 ப்ரீவியஸ் ஸ்விங் ஹை வர போயிடும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தது. பட் because of நம்முடைய டேரிஃப் ட்ரம்ப் ஐயா அவர்கள் வந்துட்டு H1B விசாவில் கை வச்சதுனால அங்கேருந்து விழுந்தது. இப்போ தான் கொஞ்சம் ரீபவுண்ட் ஆகி இப்போ மேலே வந்துட்டுருக்கு. ஸோ ஓவரால் வந்து Nifty ரொம்ப பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, பார்க்கலாம், இன்னும் மேலே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. தென் Bank Nifty நல்லாவே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மற்ற இண்டெக்ஸ் மாதிரி வந்து நியர் சப்போர்ட் வரைக்கும் வராமல் ப்ரீவியஸ் சப்போர்ட் கிட்டேயே இருந்தது. அது பெரிய அளவு பிரேக் பண்ணாமல் நல்ல ஒரு மொமெண்டமில் கெயின் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ 57,500 வந்து இமீடியட் டார்கெட்டாக இருக்கும், ரெசிஸ்டன்ஸாக இருக்கும், பார்க்கலாம். தென் Nifty IT. So இதுதான் வந்து ஒல வச்சது, இந்த செக்டர் தான் ஒல வச்சு Nifty கீழே கொண்டுட்டு வந்தது. இப்போ வந்து நல்ல ஒரு கெயின் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த இடத்துலையே நல்ல ஒரு சப்போர்ட், நல்ல ஒரு பேஸ் கொஞ்சம் ஃபார்ம் எடுத்துகிட்டு இப்போ மேலே வந்துட்டுருக்கு. இதோட இமிடியட் ரெசிஸ்டன்ஸ் வந்து 35,000 இருக்கும். ஸோ ஹோப்ஃபுல்லி இது வந்து நீட்டாக வந்து இது பிரேக் பண்ணிட்டு மேலே வந்துடும். ஸோ ப்ரீவியஸ் ஸ்விங் ஹை வந்துட்டு நியர்லி 37,000 இந்த ஏரியா தான் வந்து இதோட ஹை. ஸோ அங்கே வரத்துக்கு சான்சஸ் கண்டிப்பாக இருக்குது, பார்க்கலாம். தென் அண்ணனுடைய ஃபேவரேட் மிட் அண்ட் ஸ்மால் 400. இது மிட் கேப் 150, ஸ்மால் கேப் 250, அந்த இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ். ஸோ இதுவும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல நல்லாவே வந்து இது நல்ல சப்போர்ட் எடுத்தது, பிரேக் பண்ணாமல் இந்த 19,500 நல்ல ஒரு சப்போர்ட் எடுத்து அங்கேருந்து நல்லா மேலே வந்துட்டுருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கழுதை தெரிஞ்சு கட்டருமான காது அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி வந்துட்டு நல்ல ஒரு பெரிய க்ரீன் கேண்டில், அப்புறம் அதோட கொஞ்சம் சின்ன க்ரீன் கேண்டில், அதோட இன்னும் கொஞ்சம் சின்ன க்ரீன் கேண்டில் மாதிரி இருக்குது. மொமெண்டம் வந்து லாஸ் ஆகிருக்கு. பட் பெரிய நெகட்டிவிட்டி இல்லை, மேபி ஒரு ப்ராஃபிட் புக்கிங் சின்னதாக நடக்கலாம், நடந்துட்டு கொஞ்சம் ஒரு மீன் டிவர்ஷன் மாதிரி வந்துட்டு திரும்ப மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓவராலாக வந்து இந்தியன் மார்க்கெட் வந்து பெரிய அளவில் எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இல்லை இப்போதைக்கு, மேலே வரும்னு தான் தோணுது. அது வந்து நம்ம பெரிய இந்தியன் மார்க்கெட் யூஎஸ் மார்க்கெட்லேயும் வந்து அதை கொஞ்சம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது, அதையும் கொஞ்சம் பார்த்துடலாம். So last session last Friday Dow Jones வந்துட்டு 238 பாயிண்ட் வந்து பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. S&P500 வந்து flat 0.44 and Nasdaq composites index வந்து 63 பாயிண்ட் மைனஸ். ஸோ டவ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆல் டைம் ஹை வந்து ரெக்கார்ட் பண்ணிவிட்டு ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. அதே மாதிரி S&P 500 நல்ல ஒரு ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. NASDAQ நல்ல ஒரு ஆல் டைம் ஹையில் தான். பட் இப்போ S&P 500 and NASDAQல பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு, போகலை. ஸோ கொஞ்சம் எங்கே ஏதாவது ப்ராஃபிட் புக்கிங் நடக்குதோ அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பயமாக இருக்குது. கொஞ்சம் அது கீழே வந்துச்சுனாக்கா அதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து நம்ம மார்க்கெட்லேயும் இருக்கும். பாசிட்டிவாக போகும்போது அந்த ரிஃப்ளெக்ஷன் நமக்கு கிடைக்கல, நெகட்டிவ் ரிஃப்ளெக்ஷன் கண்டிப்பாகவே வந்துடும். ஸோ அந்த வகையில் வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்குது, பட் ரொம்ப பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. ஸோ ஓவராலாக யூஎஸ் மார்க்கெட்டும் சரி நம்ம மார்க்கெட் சென்டிமெண்ட்டும் நல்லா தான் இருக்குது, ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஓகே, ஸோ நம்ம வந்து F&Oல ஒரு 2 ஸ்டாக் கெய்னர்ஸில் அண்ட் லூசர்ஸில் 2 ஸ்டாக் பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த வகையில் ஃபோர்ட்டிஸ் பார்க்கலாம். தென் மேக்ஸ் ஹெல்த் கேர் கெய்னர் சைட்லேயும், லூசர் சைடில் வந்துட்டு ஐடியா வேண்டாம் because of penny stock, demat and Samman capital, இது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். தென் ஃபஸ்ட்டு வந்து ஃபோர்ட்டிஸ் ஹெல்த் கேர் பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து இந்த 975 இடத்துல வந்து நல்லாவே வந்து ஒரு ஃபைட் பண்ண இடம், பிரேக் பண்ண முடியாமல். தென் நல்லா பிரேக் அவுட் ஆன உடனே பாருங்கள், பிரேக் அவுட் ஆகிட்டு ஒரு சின்ன ஒரு புல் பேக்கும் வந்துட்டு நல்ல ஒரு இன்றைக்கி ஒரு டெசைசிவ் கேண்டல்னு சொல்லுவாங்க, 7.50% வந்து நீங்கள் அப் ஆயிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஆல் டைம் ஹையில் இருக்குது. அதனால் வந்து ஃபர்தராக இதுதான் ஹை போகுன்றது நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஸோ ஆல்ரெடி ப்ரீவியஸ் இருந்தனாக்கா அதை கொஞ்சம் பேஸ் பண்ணி நம்ம டெக்னிக்கலாக சொல்லிடலாம். ஸோ இது வந்து இப்போ தான் ஆல் டைம் ஹை வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுனால நெக்ஸ்ட் இவ்வளோ தூரம் போகுன்றது நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. பட் வந்து மொமெண்டம் வந்து நல்லா பாசிட்டிவாக இருக்குது. இந்த வால்யூம் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரேக் அவுட் ஆகிருக்கு அப்படின்றது. ஸோ இப்போதைக்கு 975 அப்படின்றது நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். அது பிரேக் பண்ணிச்சுன்னா கொஞ்சம் ஹெவி ஃபால் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தென் வந்து மேக்ஸ் ஹெல்த், இதுவும் வந்து ஹெல்த் செக்டரில் இருக்கிறது தான். ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து இதை நான் அட்ரஸ் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். 1075 இப்போ இந்த ரேஞ்ச் வந்து பிரேக் பண்ணக்கூடாது. லாஸ்ட்டு செஷனில் இது பிரேக் பண்ணியிருந்தா கூட கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் இருக்குது. அனதர் ஒரு ரெட் கேண்டில் வரக்கூடாது, வந்தால் ஒரு ஹெவி ஃபால் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அண்ணன் சொன்ன மாதிரியே வந்துட்டு அனதர் ஒரு ரெட் கேண்டில் வரல. வராமல் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல இன்றைக்கி வந்து நல்ல ஒரு க்ரீன் கேண்டில் 6.59% நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த பழைய டவுன் ட்ரெண்ட் சேனலில் வந்து உள்ளே வந்திருக்கு இப்போ. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோடைய டார்கெட் வந்து இமீடியட் டார்கெட் வந்து 1160 இந்த ரேஞ்சில் இந்த சேனலுடைய ரெசிஸ்டன்ஸ் வரைய வரலாம். அது பிரேக் ஆகுதான்றதை நம்ம ஃபர்தராக அந்த இடத்துல வரும்போது மொமெண்டம் பார்த்துட்டு சொல்ல முடியும். தென் டிமார்ட், அவென்யூ சூப்பர் மார்ட் சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே ஒரு கன்சல்டேட் ஆகிட்டு கொஞ்சம் மேலே ட்ரை பண்ணது. பட் நிறைய ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எகெயின் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சேனலுக்குள்ளே தான் வந்திருக்கு. ஸோ இப்போதைக்கு வந்து ஒரு கொஞ்சம் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஸோ அதோடைய சப்போர்ட் வந்து 4000 இருக்கும். பழைய அந்த 4000 வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் மல்டிபிள் டைமில் எடுத்தது. அதுதான் 4000 ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். இந்த திரும்ப ரிவர்ஸ் ஆச்சுனாக்கா நல்லா வந்து இந்த ஹைட்டை கூட வந்து பிரேக் பண்ணிவிட்டு அந்த 4950 அதை பிரேக் பண்ணிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் இமீடியட்டாக பார்க்கும்போது 4000 வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்து சமன் கேபிட்டல். ஸோ சமன் கேபிட்டல் வந்து சொல்லியிருந்தேன், இந்த கேண்டில் வரும்போதே சொல்லியிருந்தேன் மேலே வந்து பிரேக் அவுட் ஆகிறதுக்கு எப்போ எனி டைம் ஆகலாம் அப்படின்ட்டு. எக்ஸாக்டாக நல்ல ஒரு பிரேக் அவுட் வந்து நல்ல ஃபர்தராக போனது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஹெவி என்ன சொல்கிறோம் மொமெண்டம்ல மேலே வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக அங்கே ஒரு ப்ராஃபிட் புக்கிங் இருக்கும். அந்த ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்து இன்றைக்கி நடந்திருக்கு -3.08%. ஸோ ஓவராலாக இதோட சென்டிமெண்ட் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்குது. இமீடியட் சப்போர்ட் வந்து 145 இருக்கும். ஸோ I hope இந்த 4 ஸ்டாக் நீங்கள் ஏதாவது கன்சிடர் பண்ணுறதா இருந்தால் உங்களுடைய ஓன் ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ இதோட இந்த வீடியோவை முடிச்சிக்கலாம். ஸோ அனதர் ஃபைனலாக ரிக்வஸ்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ணனுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, bye. Thank you.